பகீரதன் என்ற மன்னனின் வேண்டுகோளுக்கு இணங்க சிவபெருமான் ஆகாயத்தில் இருந்த கங்கையை இங்கே நிலவுக்கு வர வர வைக்க செய்தார். அவர் அந்த கங்கை நேரடியாக வந்துச்சுன்னா நிலவுக்கு அது இந்த உலகத்தையே வந்து பாதாளத்துக்கு எடுத்துன்னு போயிடும். அந்த அளவுக்கு அவ்வளோ வேகமானது, ஆற்றல் மிக்கது, பேராற்றல் மிக்க அந்த சிவபெருமான் அந்த கங்கையோடைய ஆற்றலை தன்னுடைய சடாமுடியில் அடக்கி நம்மளுக்கு நிலவுக்கு உலகுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளோ அனுப்புகிறார். அப்போது பேரா அந்த அவ்வளோ ஆற்றலுடைய கங்கையை தன்னுடைய பேராற்றலை அடக்கக்கூடியவர் சிவபெருமான் ஒருவனே. அப்படி அடக்கி எடுத்துன்னு வர்றார். இது இதுலேருந்து என்ன செய்தி வருதுன்னா, நம்ம எத் எவ்வளோதான் என்னால் முடியும் அப்படின்னு நீங்கள் ஆணவத்தில் குதிச்சிங்கன்னா இறைவன் அதை அடக்கி ஆளக்கூடிய வல்லமை உடையவர் அவன் ஒருவனே அப்படின்றத ஒரு செய்தி. அப்போது ஏ ரெண்டாவது வரி என்ன சொன்னால், நிலவுலாவிய நீர்மலி வேணியன். நிலவு உலவுவதற்கும் கங்கையை வச்சிருக்கிறோம், சடையில் வச்சிருக்கிறாரு. அந்த சடை எதை குறிக்குதுன்னா ஞானத்துக்குரிய. அவருடைய சடாமுடி பார்த்தீங்கன்னா அப்படி விரிஞ்சு இருக்கும், எட்டு திசைக்கும் இருக்கும். இந்த ஞானத்துக்கு எல்லை கிடையாது. அவருடைய சடாமுடி என்பது ஞானத்தை குறிப்பது. ஞானமின்றி இறைவன் திருவடியை அடைய முடியாது என்பதுதான் சடாமுடி உணர்த்தக்கூடிய செய்தி. இது இது வந்து உருவ இப்போ ரெண்டாவது வரி என்பது நிலவுலாவிய நீர்மலி வேணி என்பது உருவ திருமேனி. மூன்றாவது வரி அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான். அழகு இல் அப்படின்னா அந்த அளவு இடுக்கு உட்படாதவர். அவருக்கு எந்த ஒரு அளவும் கிடையாது. இப்போ துணி அளக்கணும்னா ஒரு மீட்டர், பால் அளக்கணும்னா ஒரு லிட்ரு அப்படின்னு எல்லாத்துக்கும் ஒரு அளவு வச்சுருக்கிறோம். ஆனால் இறைவனை எந்த ஒரு அளவு கொண்டு அளக்க முடியும். அவர் தான் பிரபஞ்சம் முழுக்க இருக்கிறாரு. அவர் தான் நம்மளுடைய கற்பனைக்கே எட்ட முடியாத நிலையில் இருக்கிறார். இவர் இப்படித்தான் இருப்பாருன்னு யாருமே சொல்ல முடியாத நிலையை நம்ம எப்படி அளக்க முடியும்? நம் நம்மளதோ சிற்றறிவு, அவரதோ பேரறிவு. சிற்றை எப்படி வந்து சூரியனுக்கு முன்னாடி டார்ச் எப்படி இருக்கும், அது மாதிரி நம்முடைய அறிவு கொண்டு நம்ம எதை பார்க்க முடியும்? இந்த ஐம்புலன் என்ன சொல்லுதோ அது மட்டும்தான் பார்க்க முடியும். அதை தாண்டி நம்மளால் பார்க்க முடியாது. அப்போ அதை தாண்டி இறைவன் இருக்கிறார், அந்த கடந்தவர், எல்லாத்தையும் கடந்தவரை அப்போ எப்படி நம்ம இந்த ஐம்புலனை கொண்டு பார்க்க முடியும்? அதனால் அவரை அளக்கவே முடியாது. அழகில் சோதியன். அந்த சோதியன்றது எதை கொடுக்கும்னா அருவுருவம், சிவலிங்க திருமேனி. நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியுது சோதி, ஆனால் அந்த சோதி என்ன சரி காட்டாது, உருவத்தை காட்டாது. அதனால அருவுருவ திருமேனியை குறிக்கிறது. அதில் வந்து சோதி, ஞான ஒளி, பர ஒளி, மேலான ஒளி, சுய ஒளி, எல்லாம் எல்லா ஒளிக்கும் ஒளியை கொடுக்குவார் சிவபெருமான். சூரியன் சந்திரன், சூ சூரியன் சந்திரன் அவர் நெருப்பு, இந்த மூன்றுக்குமே ஒளியை கொடுக்கக்கூடியவர் அவர் தான். சரிங்களா? அப்போ அந்த சுய ஒளி, அந்த பர ஒளி, மேலான ஒளி தான் இந்த உலகத்தை எல்லா உயிரையும் காப்பாற்றுது. அப்போ அந்த அது மூணாவது வரி என்ன சொல்லுன்னா அருவுருவ திருமேனி. அப்பேற்பட்டவர் தான் அம்பலத்தில் ஆடுகிறார். அம்பலம் என்பது என்னன்னா, அவங்ககிட்ட என்னன்னு சொல்லுவோன்னா, அவங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்லிடாத, அவன் அம்பலப்படுத்திடுவான் அப்படின்னு நம்மளுடைய சொல் வழக்கு. அம்பலப்படுத்திடுவான்னா வெளிப்படுத்திடுவான். இப்படி அம்பலத்தில் நின்று திரு சிற்றம்பலத்தில் நின்று கொண்டு நமக்காக நடமாடிக்கொண்டு இருக்கிறார். சரிங்களா? அப்படி எதுக்காக நடமாடுறாருன்னா நம்மளுடைய பிறவி நீங்கிறதுக்காக ஆடுறார். அவர் அவர் செய்வது அத்தனையும் உயிருக்காக தான், தனக்குன்னு எதுவுமே தேவையில்லை. அவரோ எப் எப்பேற்பட்டவர், அவர் சுயமே வந்து என்னென்னா பேரின்பம். அவர் அவர் முழுக்கவே இன்பம். அவருக்கு போய் அவர் ஒரு உருவம் எடுத்துக்கணும், அவருக்கு பெண்ணை தலையில் வச்சுக்கணும், ஒரு பக்கம் ஒரு பெண்ணை வச்சுக்கணும், கங்கையை வச்சுக்கணும், சடாமுடி வச்சுருக்கணும், சந்திரனை வச்சுக்கணும், கொன்றையை வச்சுக்கணும், பாம்பை வச்சுக்கணும், உடுக்கை வச்சுன்னு இருக்கிறார். இது எதுவுமே வச்சுக்கணும் அவருக்கு அவசியமே இல்லை. அவர் அவர் எடுத்துக்கொண்ட அத்தனை திருமேனியும் இந்த உயிர்கள் உய்வு பெறுவதற்கே, அந்த கே ஏகாரம் இருக்குது பாருங்க, இதை தவிர அவருக்கு எந்த ஒரு க ஒரு லட்சியமும் கிடையாது. அவருக்கு இறைவனுக்கு வந்து மூணு சக்தி இருக்குது, இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி. சரிங்களா? அவருடைய இச்சை, இச்சைனா விருப்பம். அவருடைய விருப்பம் வந்து எந்த நூலையும் விரிவாக சொல்ல மாட்டாங்க. அவருடைய விருப்பம் ஒரே ஒரு விருப்பம்தான், இந்த உயிர்களை உய்வு பெற செய்யணும், உய்வடை செய்யணும். இதை தவிர அவருக்கு மாற்றமே கிடையாது. நம்மளுக்கெல்லாம் இன்னைக்கு ஒரு இச்சை இருக்கும், நாளைக்கு ஒரு இச்சை இருக்கும். குழந்தையா இருக்கும்போது ஒரு இச்சை இருந்தது. சரிங்களா? நம்மளுடைய இச்சையெல்லாம் மாறிக்கொண்டே இருக்கும். இறைவனுடைய இச்சை மாறவே மாறாது. ஒரே இச்சை, அந்த உயிரை உய்வு பெற செய்யணுன்ற ஒரே இச்சை. அதுக்காக தான் இத்தனை திருமேனி எடுத்துக்கிறாரு. அதில் மூணாம் வரி அம்பலத்தில் ஆடுறார். எதுக்காக? நம்ம இந்த உயிர்கள் உய்வு பெறுவதற்காக. சரி, உயிர்கள் உய்வு பெறுறதுக்காக ஆடுறாரு. அவர் யார் பார்க்க ஆடுறாருன்னா அம்மை காண ஆடுகிறார்ன்றுவார் சிவபிரகாசத்தில் உமாபதி சிவம். நமக்காக ஆடுற இறைவனை நம்ம பார்க்காத, நம்மளால பார்க்க முடியாத அவருடைய திருநடனத்தை ஏன் பார்க்க முடியாதுன்னா, நம்மளுக்கு பார்க்கறதுக்கு தான் தகுதி இல்லையா, நம்மளுக்கு தான் சிற்றறிவுன்னு சொல்லியாச்சு இல்லையா. சிற்றறிவு கொண்டு அப்பேற்பட்ட பேரின்பத்தை காண முடியாது. அம்மை காட்ட தான் அப்பாவை காட்டும், அம்மா அப்பாவை காண முடியும். அம்மை கா காட்டாத அப்பாவை காண முடியும். அதனால்தான் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி, அந்த அவன் அருள் அருள் பெறாத இறைவன் திருவடியை அடையவே முடியாது அம்மா. அதனால தான் குழந்தைக்கு வந்து குமரகுரு குமரகுரு சுவாமிகள் அவர்கள் ஒரு பாடல் பாடுகிறார். பசுங்குழவி பொறாதென மருந்து தாய் உண்டு அந்த தாய்ப்பாலை குழந்தைக்கு ஊட்டுவா. சரிங்களா? குழந்தைக்கு நோய் வரும். அந்த நோய் வந்த குழந்தைக்கு நேரடியாக குழந்தைக்கு கொடுக்க மாட்டாங்கன்னா அதோடைய குடல் அவ்வளோ ரொம்ப மெ நுட்பமாக இருக்கிறதுனால தாங்க முடியாதுன்னு தாய் சாப்பிடுவா. தாய் சாப்பிட்டு தாய் அந்த மருந்தை சாப்பிட்டு அந்த மருந்து ரத்தத்தில் கலந்து தாய்ப்பாலாக அந்த குழந்தைக்கு ஊட்டும் போது குழந்தையோடைய நோய் குணமாகுது. இதுதான் அம்மா செய்கிறாங்க. அப்பாவை நேரடியாக பார்க்க முடியாது. அம்மா கா அம்மா தான் நம்மளுக்கு காட்டணும். அம்மாவை பார்த்தோன்னா அம்மா கா காட்டினாதான் அப்பாவை காண முடியும். அப்பாவை நேரடியாக பார்க்க அப்பேற்பட்ட பரம்பொருள். ஒரு ஒரு சூரியனே பன்னெண்டு மணிக்கு வருது, நம்ம கண்ணால் பார்க்க முடியாது. ஒரு செகண்டு மேலே பார்த்தா கண்ணு அதுக்கு மேலே போயிடும். அப்போது இப் அந்த சூரியனுக்கு ஒளி கொடுக்கக்கூடிய சிவபெருமான் எப்படி பிரகாசமாக இருப்பார்? ஆயிரம் சூரியன் வந்தது போலன்னு சுந்தரரை. அந்த அப் சுந்தரருக்கே ஆயிரம் சூரியனா சிவபெருமானுக்கு எத்தனை சூரியன் வைக்கிறது சொல்லுங்க? அப்பேற்பட்ட பிரகாசமானவரை இந்த சிற்றறிவுடைய ஆன்மாவால் பார்க்க முடியாது. அப்போ அம்மை காட்ட அப்பாவை பார்க்குறோம். அதுக்கு அடுத்தது நாலாவது மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான் அப்படி சொல்ற. மலர் முதல் வரி அவரை காணவோ பேசவோ நினைக்கவோ முடியாத அப்பேற்பட்டவர் தான். அவருடைய மலர் என்பது மலர்கிற வினைத்தொகை, அது எப்பவுமே மலர்ந்து இருக்கக்கூடிய திருவடி. அந்த மலர் சிலம்படி தான் நல்லா வாழ்த்தலாம், நல்லா வணங்கலாம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். இப்போ இறைவன் உருவ திருமேனி எடுத்துட்டார் இல்லையா? அப்போ உருவத்தையும் வணங்கலாம் வாழ் அவர் எடுத்த அத்தனையும் நமக்காக தான். அந்த உருவம் அருவுருவம் அருவம் இப்படி எடுத்தது அத்தனையும் நம்மளுக்கு. அப்போ இறைவனை அவர் அப்பேற்பட்டவர், யாராலையுமே என்னவோ பேசவோ முடியாத அவர் தான் நமக்காக இறங்கி வந்து நம்மளை ஆட்கொள்றதுக்காக அந்த அருவுருவம் உருவம் அருவுருவ திருமேனி எடுத்து எடுக்கிறாரு. அவரை நீங்கள் முதல் வரியை சொன்ன மாதிரி அரியது இல்லை, இறைவனை வணங்கலாம் வாழ்த்தலாம் அப்படின்னு சொல்லி சேக்கிழார் பெருமான் முதல் பாடலை நிறைவு செய்கிறாரு. மறுபடியும் படிக்கிற அந்த பாடல், உலகு எல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன், உணரவோ ஓதவோ முடியாதவர் தான். நில உலாவிய சடையுடை வேணியன் அம்ப அழகில் சோதியன் மலர் அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். சிலம்பு என்பது அவர் கழலை குறிக்கிறது, சரிங்களா? சிலம்பு என்பது அவர் திருவடி அணிஞ்சிருக்கிற சிலம்பு. அந்த சிலம்பு வந்து ஆகு பெயரா அவருடைய திருவடியை தான் சிலம்புக்காயி திருவடியை நல்லா வாழ்த்தலாம் வணங்கலாம். அவருடைய எப்பவுமே அவருடைய திருவடி வந்து வெற்றி பொருந்தியது. இறைவனுக்கு எங்கன்னா நம்ம நான் அவருடைய அவருடைய லட்சியம் நிறைவேறாத போகுமா? இறைவனுடைய லட்சியம் உயிரை கடை தேத்துவது. அவர் நிச்சயமா அவருடைய திருவடி வெற்றி பெறும் என்று சொல்லி இதுடன் நிறைவு செய்கிறேன். திருச்சிற்றம்பலம்.